நிச்சயமாக, ஈரான் எஸ் முன்னூறு ஏவுகணையை இஸ்ரேல் ஏவுகணை எவ்வாறு அழித்தது என்பதை பற்றி மேலும் தெரிந்து கொள்ள உதவுகிறேன். இந்த நிகழ்வின் சிறப்புகள். தொழில்நுட்ப மேன்மை. எஸ் முன்னூறு என்பது உலகின் மிகவும் மேம்பட்ட ஏவுகணை தற்காப்பு அமைப்புகளில் ஒன்றாக கருதப்படுகிறது. இதை வெற்றிகரமாக இடைமறித்து அழித்தது இஸ்ரேலின் ஏவுகணை தற்காப்பு அமைப்பின் உயர்ந்த திறனை நிரூபிக்கிறது. விரைவான பதில். ஏவுகணைகள் வெகு வேகத்தில் நகரும். அவற்றை இடைமறிக்க மிகவும் துல்லியமான கணக்கீடுகள் மற்றும் விரைவான பதில்கள் தேவை. இஸ்ரேலின் அமைப்பு இதில் வெற்றி பெற்றது. தொடர்ச்சியான மேம்பாடு. எந்தவொரு தற்காப்பு அமைப்பும் நிலையானது அல்ல. தொடர்ச்சியான ஆராய்ச்சி மற்றும் மேம்பாடு மூலம் மட்டுமே எதிர்கால அச்சுறுத்தல்களை எதிர்கொள்ள முடியும். இந்த நிகழ்வு இஸ்ரேலின் தொடர்ச்சியான மேம்பாட்டிற்கான ஒரு சான்றாகும். தூதரக தாக்குதல். இந்த நிகழ்வுக்கு முன்னர் இஸ்ரேல் சிரியாவில் உள்ள ஈரானிய தூதரகத்தை தாக்கியது. இதற்கு பதிலடியாகவே ஈரான் எஸ் முன்னூறு ஏவுகணைகளை பயன்படுத்தியிருக்கலாம். இதன் அரசியல் தாக்கங்கள். மத்திய கிழக்கு பதற்றம். இந்த நிகழ்வு மத்திய கிழக்கில் ஏற்கனவே இருக்கும் பதற்றத்தை மேலும் அதிகரிக்கச் செய்தது. அமெரிக்காவின் பங்கு. அமெரிக்கா இஸ்ரேலின் முக்கிய கூட்டாளி. இந்த நிகழ்வில் அமெரிக்காவின் தொழில்நுட்ப ஆதரவு இருந்திருக்கலாம் என்ற கருத்துக்கள் உள்ளன. உலகளாவிய ஆயுத போட்டி. இந்த நிகழ்வு உலகளாவிய அளவில் மேம்பட்ட ஆயுதங்களின் தேவையை அதிகரிக்கச் செய்யும். முக்கிய குறிப்பு: இந்த நிகழ்வு பற்றிய தகவல்கள் தொடர்ந்து மாறிக்கொண்டே இருக்கின்றன. இது ஒரு சிக்கலான அரசியல் மற்றும் தொழில்நுட்ப பிரச்சனை. மேலும் தகவல்களை பெற நம்பகமான செய்தி ஆதாரங்களை பார்க்கவும். நீங்கள் தெரிந்து கொள்ள விரும்பும் குறிப்பிட்ட கேள்விகள் இருந்தால் தயங்காமல் கேளுங்கள். எஸ் முன்னூறு ஏவுகணையின் சிறப்புகள் என்ன? இஸ்ரேலின் ஏவுகணை தற்காப்பு அமைப்பு எவ்வாறு செயல்படுகிறது? இந்த நிகழ்வின் உலக அரசியலில் உள்ள தாக்கம் என்ன? உங்களுக்கு உதவ மகிழ்ச்சியாக இருக்கும்.